சுமார் 75 கிலோ எடையுள்ள இளவட்ட கல்லை பெண்கள் அசால்ட்டாக தூக்கி அசத்தினர். பொங்கல் விழாவில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் என்பதை இளவட்டல் தூக்கி நிரூபித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த படூர் ஊராட்சி மன்ற சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் மூன்று மண்பானையில் பொங்கல் வைத்து விழாவை ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் துவக்கி வைத்தார். இதில் சிறுவர்கள், பெண்கள், ஆண்கள் என அனைவருக்கும் ஏராளமான போட்டிகள் நடைபெற்றது. தென் மாவட்டங்களில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வீர விளையாட்டுகள் நடத்தப்படுவதைப் போல் படூரிலும் இளவட்ட கல் தூக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் இதுவரை நடைபெறாத பெண்கள் இளவட்ட கல் தூக்கும் போட்டியை படூரில் நடத்தி பெண்களின் வீரத்தை வெளிக்கொண்டு வந்தனர். இதில் கலந்து கொண்ட பெண்கள் சுமார் 75 கிலோ எடையுள்ள இளவட்ட கல்லை அசால்ட்டாக தூக்கி வீசி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினர். இளவட்ட கல்லை தூக்க ஆண்கள் கூட்டம் முன்வராத நிலையில் பெண்கள் தான் நீ என போட்டி போட்டுக்கொண்டு முன்வந்து இளவட்ட கல்லை சிலர் தூக்க முயற்சித்தனர். சிலர் அசால்ட்டாக தூக்கி வீசினர். அதைத் தொடர்ந்து ஆண்களுக்கான 150 கிலோ எடையுள்ள இளவட்ட கல்லை தூக்கும் போட்டியில் பல ஆண்கள் கலந்து கொண்ட போதிலும் ஒருவரால் கூட அந்த இளவட்ட கல்லை தூக்க முடியாமல் போனது. ஆண்கள் இளவட்ட கல்லை தூக்கினால் ரூபாய் 2000 பரிசு தொகை என முதலில் அறிவித்திருந்த நிலையில் இறுதியில் 6501 ரூபாய் பரிசு தொகை என்று அறிவித்தும் ஒருவர் கூட தூக்கவில்லை. இதேபோல் டாடா ஏஸ் வாகனத்தை கயிறு கட்டி பல்லால் இழுக்கும் போட்டியில் ஆண்கள் கலந்து கொண்டு சாகசம் செய்தனர். இதேபோல் சிறுவர்களுக்கான இட்லி சாப்பிடும் போட்டி பொதுமக்கள் மத்தியில் வெகு ஆர்வமாகவும் உற்சாகமாகவும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து உரிய போட்டி, கயிறு இழுத்தல், மியூசிக்கல் சேர், மெதுவாக சைக்கிள் ஓட்டுவது உள்ளிட்ட 18 வகையான போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கினர். இளவட்டக்கல் தூக்கிய 2 பெண்களுக்கு தலா 3000 மற்றும் ஒரு பாத்திரம் பரிசாகவும், கயிற்றை பல்லால் கடித்து வாகனத்தை இழுத்த நபருக்கு தலா 1000 உள்ளிட்ட ரொக்க பரிசினை ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் வழங்கினார். இதேபோல் மற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசு போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆறுதல் பரிசு வழங்கப்பட்டது. தென் மாவட்டங்களில் நடைபெறும் வீர விளையாட்டுகளை படூரில் நடைபெற்றதை அப்பகுதி மக்கள் வியந்தும் ஆர்வத்துடனும் பார்த்து ரசித்தனர். இந்நிகழ்ச்சியின் மாற்றத்தை நோக்கி நிறுவனர் KA Sudhakar, ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் உட்பட மக்கள் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.
2001 சகோதரி அனிதா 1, ஒரு தாரம், ரெண்டு தாரம், மூணு தாரம், 5001 ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஒரு கணக்கு வச்சுக்கோங்க.
அந்த சிவப்பு சட்டத்தை
ரெண்டு இட்லி தான் பாருங்க.
சரி, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. மேடம் நேம் எழுதிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ரூல்ஸ் சொல்லிடுங்கப்பா.
நல்லா கவனிங்க.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
Super super.
கொஞ்சம் வழி விடுங்கம்மா, அவருக்கு வழி விடுங்க.
10 அடிங்க, 10 அடி. பல்லால கட்டி 10 அடி, நாக்கால கட்டினா 20 அடி. இதாங்க, இதான் national game, national game. Okay, 10 அடி போதும். சங்கத்துடைய பொண்ணு. Super super super. Malar Selvam 8வது வார்டு, ஜெயந்தி தசரதன் 9வது வார்டு, பி சுரேஷ் அவர்கள் எங்க இருந்தாலும் ஸ்டேஜ் அருகே வருமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். டைம் அதிகமாக கடந்து போயிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க ஸ்டேஜ் கிட்ட. உங்களுக்கான பிரைஸ், அதாவது கிஃப்ட் கவர். ஒரு கர்நாடகா படூர்ல வந்து 29 வருஷம் ஆகுது. இருக்காரு காவல்துறை முருகன்.
ரெண்டாவது பரிசு, ரெண்டாவது பரிசு.
ஜெனித் அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
செகண்ட் வாசு, வாசு.
ஊராட்சி மன்ற தலைவர்.